மாப்பிளே Vanakam da mapla, Theni la irunthu எங்க அக்கா. உண்மையிலேயே வந்து தமிழ் வார்த்தைகளை இன்ன வரைக்கும் நான் ஒரு நிலைமையில வந்தேன்னா எங்க அக்கா சொல்ற ஒரு வருத்தத்துல இருந்து நீங்க முன்னேறி வந்திருக்கேன். காரணம் என்னன்னா அவங்க கஷ்டத்தை பூராமே கிளீனா என்னமோ நம்ம கூட பிறந்த அக்கா மாதிரி நான் இருக்கேன். ஆனா என்னமோ தெரிஞ்ச மாணிக்கே பேசுவாங்க. இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னா அவங்களோட கருத்துக்களை நம்ம எடுத்துக்கிறது. இந்த விஷயத்துல நீங்க வருத்தப்படாதீங்க அப்படிலாம் பேசுவாங்க. அவங்க ஐடியில போய் பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா விஷயத்தையுமே கிளீனா சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் நல்லா இருக்க காரணமே எங்க அக்கானாலதான். எங்க அக்கா தமிழ் வார்த்தையில சொல்லும் போது இந்த மாதிரி கூட பிறந்த அக்கா வந்து அடுத்த ஜென்மமா இருந்தாலும் என் கூட பிறந்த அக்காவா இருக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தேனி மாவட்டத்துல இந்த மாதிரி தமிழ்கள் எல்லா ஊர்லயுமே தமிழ்கள் வந்து பேசணும் அப்படிங்கறத ஒரே எடுத்துக்காட்டு வந்து எங்க அக்கா மட்டும்தான் நான் உறுதியா சொல்லுவேன். பெரிய அவார்டு எனக்கு இன்னைக்கு என்னைய வாட்டர் சர்வீஸ்க்கே தேடி வந்துட்டாங்க, தோப்புக்கே வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கியா. ஆமா, இந்த மாதிரி எனக்கு என்ன பேசுறேன்னு.